Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இப்போ பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு video TET exam two thousand twenty ஃபைவ்ல இப்போ தேர்வு நமக்கு அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. நம்மளுடைய ஆனுவல் பிளானர்லேயே கிடையாது, இருந்தாலும் இந்த டெட் எக்ஸாம் அறிவிப்பு வந்துருச்சு. ஸோ டெட் எக்ஸாம் அறிவிப்பு வந்தால் விரைவில் இந்த டெட் எக்ஸாம்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நியமன தேர்வும் கண்டிப்பாக நடைபெறும். ஸோ நியமன தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களும் உடனடியாக தயாராக அதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த டெட் எக்ஸாம் உடைய தேதி ஃபர்ஸ்ட் ஒரு தேதி இருந்துச்சு, அதுக்கப்புறம் தேதி மாத்திட்டாங்க. ஸோ நவம்பர் பதினஞ்சு பேப்பர் ஒன், பதினாறு பேப்பர் டூ. ஸோ இந்த டைம்ல நிச்சயம் அந்த தேர்வு நடக்கும். இப்போ இந்த டெட் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதுவும் தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து சூப்பராக ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை படித்தாவே நீங்கள் ஈஸியாக அந்த வெற்றி பெறுவதற்கான மார்க் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து, ஒரு பிரிவிற்கு மட்டும் அறுபது மார்க் அவங்க வந்து நிச்சயம் வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியல் இருந்தே எடுக்க முடியும். அந்த அளவுக்கு செம்ம சூப்பரான ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம கொடுக்குறோம். இந்த மெட்டீரியலோட சேர்த்து அவங்க தேர்வுக்கு தயாராவதற்கு கொஸ்டின் பேங்க் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு கொடுக்குறோம். இது ரெண்டுமே பிரிண்ட் அவுட் போட்டு அவங்களுக்கு வீட்டுக்கு கொரியர் மூலியமாவே சென்ட் பண்றோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை வந்து நாம இப்போ ஒரு வியூ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தமிழ் இலக்கணம், இது மாதிரி தான் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். நம்மளுடைய ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்குமே இந்த மாதிரி பிரிண்டட் புக்ஸோட சேர்த்து இந்த மாதிரி எலாபரேட் கண்டென்ட்டோட ஒவ்வொரு இதுலையும் இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணி அந்த இண்டெக்ஸில் எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து இருக்கு, எந்த டாபிக்ல இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டீப்பான பிரிண்டட் குவாலிட்டியான ஒரு பிரிண்டடோட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து ஒவ்வொரு புக்ஸுமே நம்ம வந்து சப்ஜெக்ட்ஸ் வைஸாக கொடுக்குறோம். ஸோ தமிழ் இலக்கணம், இது தமிழ் இலக்கியம், இங்கிலீஷ் கிராமர், சைக்காலஜி மாணவர்களுக்கு சைக்காலஜி சூப்பரான ஒரு சைக்காலஜி மெட்டீரியல். அதே போல மேத்தமேட்டிக்ஸ், மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சூப்பரான ஒரு மேத்தமேட்டிக்ஸ், இதில் ரீசனிங், ஆப்டிடியூட், அது மட்டும் இல்லாமல் புக் சம்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அதே போல் ஃபிசிக்ஸ் அண்டு கெமிஸ்ட்ரி, இந்த ரெண்டு மாணவர்களுக்குமே அந்த ரெண்டு சப்ஜெக்ட்ஸுமே இது வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருக்கும். இதுவும் நல்லா ஃபுல் எலாபரேட்டான ஒரு study material. Biology, biology study material, economics. இது ஏன் உங்களுக்கு காட்டுறேன்னா புக்ஸ் எப்படி இருக்கும், எந்த மாதிரி டைப்ல உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி பிரிண்டட் புக்ஸாவே கொடுக்குறோம். ஜியாகிரபி, ஜியாகிரபியில் வந்து ரெண்டு வால்யூம் போட்டிருக்கோம். அதே போல் ஹிஸ்ட்ரியில ரெண்டு வால்யூம் போட்டிருக்கோம், மேக்ஸில் ரெண்டு வால்யூம் போட்டிருக்கோம். இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக பிரிண்டட் புக்ஸோட உங்களுக்கு இதோட சேர்த்து கொஸ்டின் பேங்க்கும் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து கொரியரில் சென்ட் பண்ணிடுவோம். ரைட், இப்போ நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பார்த்துட்டோம், எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை தொடர்ந்து நாம நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம்னா, நம்ம ஃபியூச்சர் விஷன் பயிற்சி மையத்தில் கடந்த தேர்வுல டெட்டில் நாம கொடுத்த ரிசல்ட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி மையத்திலிருந்து டெட்டு தேர்வுக்காக மூன்று முறை பயிற்சி வழங்கியிருக்கோம். அந்த மூன்று தேர்வுகளிலுமே நம்ம பயிற்சி மையத்துல நேரடி வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள், ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்ச் இந்த மாதிரி படித்த மாணவர்கள்ல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டு முறை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுத்திருக்கோம். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான குவாலிட்டியான ட்ரைனிங், மெட்டீரியல், டெஸ்ட் இந்த மாதிரி ஃபுல் சப்போர்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுப்போம். இதை ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர்கள் நிச்சயம் வெற்றி பெற முடியும். அந்த மாதிரி வெற்றி பெறுவதற்காக தான் இப்போ வந்து ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நாம வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ரைட், இதுக்கு முன்னாடி இந்த டெட்டு தகுதி தேர்வு முடிச்சதுக்கு அப்புறம் நியமன தேர்வு, அதாவது டெட்டு தகுதி தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்கள் ஒன்னு பேப்பர் ஒன் கேண்டிடேட் நியமன தேர்வு எஸ்ஜிடி எழுதுவாங்க. பேப்பர் டூ மாணவர்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பிஆர்டி எழுதுவாங்க. அதுல நம்ம பயிற்சி மையத்தில இருந்து இருநூறு மாணவர்கள் இப்போ சிவி போய் அதுல நூத்தி அறுபது மாணவர்கள் ஜாப் வாங்கியிருக்காங்க. நியமன தேர்வு பேப்பர் ஒன் எஸ்ஜிடி தேர்வுல நூத்தி அறுபது மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த நூத்தி அறுபது மாணவர்களுடைய ரிசல்ட், அவங்களுடைய ரோல் நம்பர், அவங்களுடைய மதிப்பெண்ணோட சேர்த்து நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அது இருக்கு, நீங்க பார்க்கலாம். அதுபோல பிஆர்டியில தமிழ் மேஜர், இங்கிலீஷ் மேஜர், மூணு மேக்ஸ் மேஜர், இந்த மூணு மேஜருக்குமே இப்போ வந்து ரிசல்ட் விட்டு ஒரு ஜாப் கொடுக்கிற கண்டிஷன்ல இருக்காங்க. விரைவில் அவங்களுக்கான ஜாப் கிடைச்சிரும். அதுல நம்மளுடைய பயிற்சி மையத்துல தமிழ்ல நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. மிகப்பெரிய ரெக்கார்டு. அரௌண்ட் ஒரு முன்னூத்தி ஐம்பது போஸ்டிங்ஸ்குள்ளதான் இருக்கும். அதுல நம்ம கம்யூனிட்டில state first mark, third mark, fifteenth mark, tenth மார்க்னு top ரேங்க்ஸே கொடுத்துருக்கோம். ஜென்ரல்ல ஸ்டேட் செகண்ட் மார்க், கம்யூனிட்டில ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மேஜர்ல ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. State second, nine, ten, nineteen இந்த ரேங்க் நம்ம கொடுத்துருக்கோம். மேக்ஸ் மேஜர்ல முப்பத்தி ஒரு மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸ்டேட் தேர்ட், ஃபிஃப்த், சிக்ஸ்த், செவன்த்னு நம்ம ரேங்க் வைஸ் கொடுத்துருக்கோம். இப்போ இவங்க எல்லாம் ஜாப்க்காக ரெடியா இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த two thousand twenty five twenty சிக்ஸுக்கு வரக்கூடிய நியமன தேர்வுக்கு அனைத்து மேஜர்களுக்குமே நம்ம பயிற்சி மையத்தில் கிளாஸ் கொடுக்க போறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு டெட்டு சார்ந்த தேர்வுகளுக்கு நம்முடைய பயிற்சி மையத்தில் எக்ஸ்ட்ரானரியான வகுப்புகள் ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம இந்த தேர்வுக்கு தயாராக போறோம் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மூலியமா. ரைட், இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்ல பேப்பர் ஒன் சப்ஜெக்டை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்றோம் சார்? இங்க பேப்பர் ஒன், பேப்பர் டூ எதுவாக இருந்தாலும் ஹைலி ஸ்டாண்டர்டாக தான் அந்த கொஸ்டின்ஸ் இருக்கணும், அந்த மெட்டீரியல்ஸ் இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்குமே நாங்கள் பேப்பர் ஒன்னுக்கு நோட்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
பதினோரு சப்ஜெக்ட்ஸ் இதில் இருக்கும். இதுக்காக பதினாறு புக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்த மெட்டீரியல்ஸ் மாதிரி பதினாறு மெட்டீரியல்ஸ் இதில் இருக்கும். இது இல்லாமல் மூணு புக்கு ப்ராக்டிஸ்க்காக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மொத்தம் இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸில், அதாவது இந்த பதினோரு சப்ஜெக்டில் பதினாறு புத்தகம் ஸ்டடி மெட்டீரியல்ஸில் நாங்கள் மேக் பண்ண மெட்டீரியல்ஸ்ல இருந்து பேஜஸ் மட்டும் எவ்வளோ இருக்கும் தெரியுங்களா? நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது பேஜஸ் இருக்கும் சார் பேப்பர் ஒன்றுக்கு. கிட்டத்தட்ட இந்த இங்கே ஒரு பதினாறு புத்தகம், இங்கே ஒரு மூணு, பத்தொம்போது புத்தகம் உங்களுக்கு பிரிண்டடா வீட்டுக்கு வரப்போகுது. ஸோ இது மாதிரி ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பேப்பர் ஒன்னுக்கு கொடுக்குறோம். பேப்பர் டூக்கும் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் கொடுக்குறோம். ஆர்ட்ஸ் மேஜருக்கு தேவைப்படும் இடத்தில் லெவன்த்து டுவெல்த்தும் நம்ம அதில் கவர் பண்ணியிருக்கோம். ரைட், இதில் ஏழு புத்தகம், ஏழு ஏழு சப்ஜெக்ட்ஸ் மொத்தம் ஆர்ட்ஸ் மேஜருக்கு பதினோரு புத்தகம் கொடுக்குறோம். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு மூணு கொஷின் அண்ட் ஆன்சர், அதாவது கொஷின் பேங்க் மூணு புக் கொடுக்குறோம். டோட்டலாக மூணாயிரத்தி நூறு பேஜஸ் இருக்கு. இதில் டோட்டலாக பதினான்கு புத்தகம் வந்து கவர் பண்ணியிருக்கோம். Paper two arts major. Science major பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இதனுடைய கவரேஜ் இருக்கும். ஏழு சப்ஜெக்ட்ஸ் இதில் இருக்கு. பத்து புத்தகம் இது கவர் பண்ணியிருக்கோம். மூணு புத்தகம் கொஷின் பேங்காக கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி எழுநூறு பேஜஸ் இருக்கு, பதிமூணு புத்தகம். இந்த அளவுக்கு எலாபரேட்டான புக்ஸ் உங்களுக்கு கொடுத்து தான் படிக்க வைக்கிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம்னா, நம்ம டிஆர்பியில் டெட்டோடைய சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரெஃபரன்ஸ் புக்காக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் புக்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸோடைய, அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்டடி ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு கண்டென்ட் எல்லாம் குறைச்சிருக்காங்க. அப்போ இந்த புக்கை எடுத்து வச்சுட்டு ஸ்கூல் புக்கை வச்சுட்டு எங்க அதில் கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. ஸோ நாம் சிலபஸை பேஸ் பண்ணி தான் எடுக்கணும். அப்போ நம்ம இப்போ இருக்க சிலபஸில் ஏதாவது லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமுக்கும் இப்போ இருக்க எக்ஸாமுக்குரிய சிலபஸை குறைச்சிருக்காங்களா அப்படின்னா எதுவும் இல்லை. அப்போ கடந்த தேர்வுக்கு எப்படி கேட்டிருப்பாங்க, எந்த புக்கை ரெஃபர் பண்ணியிருப்போம், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இதை பேஸ் பண்ணி வர ஸ்கூல் புக்கை தான் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். ஸோ நாங்களும் அந்த மாதிரி தான் two thousand twenty three twenty four இதை பேஸ் பண்ணி தான் இந்த மெட்டீரியலை மேக் பண்ணியிருக்கோம். ரைட், அப்போ இந்த புக்ஸு ஆர்ட்ஸ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டாண்டர்ட் வைஸாக நம்ம அந்த புக்கை மேக் மேக் பண்ணியிருக்கோம். சயின்ஸ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை டாபிக் வைஸாக பண்ணியிருக்கோம். என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, ஆர்ட்ஸ் மேஜர் படிக்கிறதுக்கு செம்ம எளிமையாக இருக்கும், சயின்ஸ் மேஜர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக ரைட்டா இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு two maximum two days minimum first day courier delivery பண்ண போகிறோம். அந்த மாதிரி தான் உங்களுக்கான பிளான். கொரியர் சர்வீஸ் மூலிமா இந்த மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வந்துடும். ரைட், இந்த ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, கொஸ்டின் பேங்க் எதன் அடிப்படையில் கொடுத்துருக்கோம், எப்படி கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் ஃபுல் டெஸ்ட். இப்போ தமிழா தமிழில் ஒரு சிக்ஸ்த்தில் ஒரு ஃபுல் டெஸ்ட், செவன்த் ஒரு ஃபுல் டெஸ்ட், எயித் ஒரு ஃபுல் டெஸ்ட், அந்த மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் ஃபுல் டெஸ்ட்டாக உங்களுக்கு இதில் கொடுக்குறோம். அதே மாதிரி புக் பேக் கொஸ்டின்ஸ், நம்முடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதியான புக் பேக் கொஸ்டின்ஸ், அந்த புக் பேக் கொஸ்டின்ஸும் நாம கொடுக்குறோம். அது இல்லாமல் previous year question and answers கொடுக்குறோம். Full model test state level exam இது மட்டும் ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணி தருவோம். மீதி எல்லாம் பிரிண்ட் அவுட்டாக வந்துடும். சரிங்களா? ஸோ டோட்டலாக ஐயாயிரம் கேள்வி பதில்கள் உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸோட பிரிண்ட் அவுட்டாக வீட்டுக்கு வரப்போகுது. ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது ஸ்டடி பிளான். இப்போ புக்ஸ் எல்லாம் வந்துருச்சு சார், நிறைய புக்ஸ் வந்துருச்சு. நான் தான் சொன்னேன், நாலாயிரம் பக்கம், மூணாயிரம் பக்கம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பக்கம்னா நிறைய புக்ஸ் இருக்கும். எப்படி சார் படிக்கிறது? வாங்கிட்டோம், ஃபீஸ் கட்டிட்டோம், வாங்கிட்டோம், எப்படி படிக்கிறது? அப்போ ஒரு ஸ்டடி பிளான் நம்ம டிசைன் பண்ணோம். எப்படி பண்ணணும்? இது இன்னொருத்தர் சொல்லணுமா? தேவையில்லை, நீங்களே அந்த ஸ்டடி பிளானை பண்ணலாம். என்ன பண்ணலாம்? எண்பது நாள் டைம் எடுத்துக்கலாம் நம்ம டார்கெட்டு. அப்போ அந்த எண்பது நாளையில நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய டோட்டல் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி படிக்கணும். அப்போ எப்படி படிக்கலாம்? ஒரு நாளைக்கு தமிழ், ஓகே, அந்த ஒரு நாள் தமிழ் படிக்கும் பொழுதே இங்கிலீஷ், சைக்காலஜி. அப்போ ஒரு எயிட் ஹவர்ஸ் பர் டே நீங்கள் படிக்கிறதுக்கு பிளான் பண்ணணும். மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் படிக்கிறதுக்கு பிளான் பண்ணணும். அப்போது அந்த ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் தமிழ், ஒரு டூ ஹவர்ஸ் சைக்காலஜி, ஒரு ஒன் ஹவர் இங்கிலீஷ், இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வச்சுட்டு படிக்கணும். அப்படி பிளான் பண்ணி வச்சு இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் நீங்கள் கவர் பண்ணுனீங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். டெய்லியுமே நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்கள் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அது இல்லாமல் நீங்கள் படிக்கும் போதே ஒரு மைண்ட் மேப் பிளான் பண்ணி படிக்கணும். சும்மா படிச்சே இருக்கிறதோட சைடில் நோட்ஸ் எழுதி வைக்கணும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அந்த புக்கில் அண்டர்லைன் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸி. அப்போது நான் எயிட்டி டேஸில் ஸ்டடி பண்ண முடிக்க சொல்லுவேன், லாஸ்ட் டென் டேஸ் ரிவிஷன் பண்ண சொல்லுவேன். அப்போ அந்த ரிவிஷன் எப்படி இருக்கணும்னா, ஸ்டடி பண்ணும்போது நல்லா ரிலாக்ஸான மைண்ட் செட்டப்போட ரொம்ப அமைதியாக படிச்சிங்க அப்படின்னா மனசில் பதிஞ்சிருக்கும். திரும்ப ரிவிஷன் பண்ணும்பொழுது ரொம்ப எளிமையாக இருக்கும். படிக்கும்போது கடமைக்கு படிச்சுட்டு பின்னாடி ரிவிஷன் பண்ணும்போது எனக்கு எதுவுமே ஞாபகம் வரல அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அது மாதிரி பிளான் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு நம்ம எயிட் ஹவர்ஸ் எண்பது நாள் டோட்டலாக படிப்போம். கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பது மணி நேரங்கள் டைம் இருக்கு. லாஸ்ட் டென் டேஸ் ரிவிஷன் எடுத்துக்கலாம். அதோட கடைசி ரெண்டு நாள் ரிலாக்ஸாக அமைதியாக உட்காந்துடலாம். ஏன்னா நமக்கு இங்கே தேவை என்னன்னா முப்பத்தி ரெண்டு, இதுக்கு டார்கெட் நம்ம பண்றது நூறு மார்க்குக்கு டார்கெட் பண்ணோம்னா எண்பத்தி ரெண்டு மார்க் ஈஸியாக வந்துடும். அது மாதிரி தான் நம்ம பிளான் பண்ண போறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள்ஸ் நீங்க பார்க்கலாம். சார் இப்போ மெட்டீரியல்ஸ் பத்திலாம் சொல்லிட்டீங்க, நாங்கள் சாம்பிள்ஸ் பேஜ் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்னா நீங்க இதான் அகாடமியுடைய WhatsApp நம்பர். இந்த WhatsApp நம்பருக்கு சாம்பிள் அப்படின்னு போட்டு TET paper one, இப்போ TET paper two science, TET paper two arts இப்படி மெசேஜ் அனுப்புங்க. வெறும் சாம்பிள் அனுப்புனீங்கன்னா நீங்க என்ன மேஜர்னு நான் திரும்ப உங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்கறதா இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் அதனுடைய paper one, two, two arts, science இது எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு சாம்பிள் மெட்டீரியல் எல்லா யூனிட்ஸ்க்குமே நான் ஷேர் பண்றேன். அதை நீங்க பார்க்கலாம். இதனுடைய காஸ்ட் என்ன, இந்த மெட்டீரியல்ஸோடைய காஸ்ட் என்னங்கிறத இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டிருக்கேன். டிஸ்கவுண்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டூ தௌசண்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோன்னு. So fees, discount, final price. Okay, அதுக்கு paper one, two arts and science கொடுத்துருக்கோம். எப்படி பே பண்ணுறது, பேமெண்ட்டுக்கான ஜிபே இல்லை அக்கௌண்ட் நம்பர் என்ன, அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பே பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணணுங்கிறதும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, இதுதான் அந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய பிளான். அதுக்கப்புறம் இந்த TET எக்ஸாம்ஸ் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க.
சக்சஸ் பண்ண உடனே நம்ம அடுத்து செய்யறது நியமன தேர்வுக்கு தயாராகணும். எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே ஆன்சர் கீ, நாங்கள் கவர்மெண்ட் ஆன்சர் கீ விடுறதுக்கு முன்னாடி நான் ஆன்சர் கீ விட்டுருவேன். ஆன்சர் கீ விட்டு அடுத்த ரெண்டு நாளில் நான் நியமன தேர்வுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ அப்போ இப்போ இருந்தே நீங்கள் படிக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. எஸ்ஜிடி நம்மகிட்ட உண்டு, எல்லா மேஜர் பிஆர்டி நம்மகிட்ட உண்டு. ஸோ அப்போ இந்த டெட்டில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு பயிற்சி மையத்திலிருந்து சூப்பரான சப்போர்ட் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.